மட்டன் மிளகு கறி செய்கிறது எப்படின்றத ஒரு எளிய முறையில் சொல்ல போகிறேன். ஒரு குக்கரில் தேங்காய் சில்லு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை மிளகா இது நாளையும் அறுத்து போட்டுக்குங்க. கழுவி வச்ச மட்டன் எடுத்து அந்த குக்கருக்குள்ளே போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுங்க. கறி வேகிறதுக்கு முன்னாடி உப்பு போட்டுருங்க, அப்போ தான் கறியில் உப்பு பிடிக்கும். அதுக்கப்புறம் கறி வேகக்கூடிய அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கிங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிண்டிக்கிங்க. அதுக்கப்புறம் குக்கரை மூடி நீங்கள் எப்போ போல் ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் அந்த கறிக்கு தகுந்தாப்புல பக்குவமாக நீங்கள் விசில் விட்டுக்குங்க. இப்போ குக்கரை திறந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நல்லபடியாக கறி வெந்திருக்கும். ஆனால் அந்த தேங்காய் சில்லாம் பார்த்தீங்கன்னா மேலே மிதக்கும். திரும்ப இதை ஒரு சட்டியில் எடுத்து அதை கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி மிளகுத்தூளை நீங்கள் அதில் போடலாம். அதாவது மிளகு எடுத்து நல்லா நுணுக்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா அது மேலே காரத்துக்கு ஏற்ப தூவி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அதை நீங்கள் நல்லா ஒரு கிளறு கிளறுனதுக்கப்புறம் திரும்ப அதை நல்லா கொதிக்க விடணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதித்து அப்படியே கிரேவியாக வத்த விட்டுறணும். அப்போ தான் வந்து சுருளை கிண்ட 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 இந்த மிளகு கறி வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இப்போ நல்லா சுருளை கிண்டிட்டோம். இந்த சுருளை கிண்டினதுக்கப்புறம் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்து அது மேலே நல்லா ஊற்றிட்டு திரும்பவும் அதை நீங்கள் நல்லா சுருளை கிண்டுனீங்க அப்படின்னா மட்டன் மிளகு கறி ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா நெருக்கி வந்து எல்லாமே நல்லா சுருளை கிண்டியாச்சு. இங்கே பாருங்க, நல்லா வத்திருச்சு. இப்போ எடுத்து பார்த்தோம்னா அந்த பதத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும், அப்படியே சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம வெள்ளை சாதத்தில் போட்டு பிரட்டி அடிச்சோன்னு வச்சுங்களேன், அல்டிமேட்டாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.